We are.
அப்படியே பேக்கில், அப்படியே பேக்கில்.
We are. We are. We are. We are.
அப்படியே இருங்க. எப்படியாண்ணா?
ஓகே. அப்படியே பேக்கில் வந்துடும், அப்படியே பேக்கில் வா வா. ஸ்ப்ரெட் ஆகி நில்லுங்க, ஸ்ப்ரெட் ஆகி நில்லுங்க. கொடிக்கு வெளியே வாங்க. நீங்கள் அப்படியே நில்லுங்க. இல்லை இல்லை, நீங்கள் அப்படியே நில்லுங்க.
live அப்படியே கனெக்ட் பண்ணுங்க. Thank you.
அவரை கூட்டு முன்னாடி வர வச்சு போடுங்க.
இங்கே பார்த்த மாதிரி போடுங்க. இங்கே
அண்ணா, நீங்க கொஞ்சம் தள்ளி வாங்களேன்.
சார் சார் சார், கொஞ்சம் தள்ளி வாங்க சார். மேடம், கொஞ்சம் கொஞ்சம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. சார், ஒரு ஒரு ஆள் மட்டும்.
அண்ணா அண்ணா, இங்கே பாருங்க சார்.
அண்ணா, ஒரே நிமிஷம்.
இங்கே பாருங்களேன்.
நீங்களே காட்டுங்க.
இங்கே பாருங்க.
இப்படி மறைச்சிங்கன்னா.
சஞ்சு முன்னாடி வாடா.
ஆடியோ.
ஸ்டார்ட் பண்ணிடலாமா சார்? வணக்கம், என்னோட பேர் சித்தேஸ்வரன். நான் வந்து டேக்வாண்டோ அசோசியேஷன் தமிழ்நாடோட செக்ரட்டரி. இங்கே வந்துட்டு 10th Asian para taekwondo championship வந்து மலேசியாவில் நடந்துச்சு. ஸோ இதுக்காக வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து செலக்ட் பண்ணியிருந்தோம். செலக்ட் பண்ணி இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் எஸ்டிஏடி மூலியமாக தான் நமக்கு சப்போர்ட் கிடைச்சி. ஏன்னா ஒவ்வொரு குழந்தைங்களுக்கு வந்துட்டு எஸ்டிஏடிலேருந்து 1 1 லேக் அமௌண்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த சப்போர்ட் மூலியமாக நம்ம குழந்தைங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு நம்ம குழந்தைங்க பார்த்தீங்கன்னா 9 பேர் வந்து மெடல் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 3 கோல்டு, 3 சில்வர், 3 பிரான்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லின்சியான ஒரு பொண்ணு, நம்ம அந்த பொண்ணு பிரான்ஸ் மெடல் பண்ணிருக்காங்க. இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏஷியன் பேரா யூத் கேம்ஸ்க்கு டைரக்டாக குவாலிஃபை ஆயிருக்காங்க. ஸோ ஸோ இதுதான் வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு டேக்வாண்டோ ஸ்போர்ட்ஸில், அதுவும் இது வந்து ஒரு ஒலிம்பிக் ஸ்போர்ட்ஸ், ஒலிம்பிக்ஸ்லேயும் இருக்குது, பேரா ஒலிம்பிக்ஸ்லேயும் இருக்குது, காமன்வெல்த்லேயும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸில் வந்துட்டு 9 மெடல்ஸ் வந்து பண்ணியிருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. ஒரு பொண்ணு வந்து குவாலிஃபை ஆயிருக்குது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. இந்த தருணத்தில் நாங்கள் வந்து நம்ம எஸ்டிஏடிக்கு ரொம்ப thanks சொல்லிக்கோம். ஏன்னா என் மெம்பர் செக்ரட்டரியோட சப்போர்ட் மட்டும் நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் சாரோட சப்போர்ட்னால தான் நம்ம குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இப்போ நம்ம அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கோம். கவர்மெண்ட்டுக்கு இதை பற்றி தெரிவிச்சிருக்கோம். கவர்மெண்ட் நம்மளை கூப்பிட்டு நம்ம குழந்தைங்களை வந்து ஆனர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
கேம் என்ன மாதிரியான கேம் இது? நீங்க எப்போ இங்க இருந்து போனீங்க? எத்தனை நாடு கலந்துக்கிட்டாங்க?
ஸோ இந்த கேம் பார்த்தீங்கன்னா டேக்வாண்டோவில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பூம்சே, இன்னொன்று வந்து குறுகி. ஒன்று வந்து என்னன்னா டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணுறது வந்து பூம்சேன்னு சொல்லுவாங்க, ஃபைட்டிங் பண்ணுறது வந்து குறுகின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இங்கேருந்து 28 வந்து நாங்கள் மலேசியா கிளம்பியிருந்தோம். நமக்கு 31st 1st 2nd வந்து அங்கே மேட்ச் நடந்துச்சு. முடிச்சுட்டு நம்ம டேரெக்டாக அங்கே வந்திருக்கோம்.
எத்தனை கண்ட்ரிஸ் இதுல கலந்துக்கிட்டாங்க?
மொத்தம் வந்துட்டு மொத்தம் இது வந்து ஏஷியன் சாம்பியன்ஷிப். ஏஷியன் கண்ட்ரீஸில் மேக்ஸிமம் வந்துட்டு 9 to 10 countries வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க.
எவ்வளோ பேர் சார் இது மொத்தமாக ஓவரால் எவ்வளோ பேர் கலந்துருக்காங்க? என்ன கேட்டகரியில கலந்துருக்காங்க?
ஸோ இது வந்து பேரா டேக்வாண்டோ, பேரா சாம்பியன்ஷிப். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாசிஃபிகேஷன் வைஸ் பிரிப்பாங்க. ஸோ வீல் சேர் ஒரு கேட்டகரி வருவாங்க, மென்டலாக பிரச்சனை இருக்குங்க, அதாவது செரிபல் பால்சி ஒரு கேட்டகரி வருவாங்க. ஸோ இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டி ஒரு கேட்டகரி வருவாங்க. அதே மாதிரி இந்த தாங்கி நடக்கிறாங்கல்ல, ஏதாச்சும் ஒரு எக்யூப்மெண்ட் வச்சு பிடிச்சி நடக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு கேட்டகரி வருவாங்க.
இதுல என்ன மாதிரி கேம்ல இங்க இருக்கிறவங்கலாம் பங்கேற்றாங்க? தமிழகத்துல இருந்து போனவங்க இல்லை ஆல் ஓவர் இந்தியால இருந்து செலக்ட் ஆகி இவங்க இங்க இருந்து போயிருக்காங்க?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதோட செலெக்ஷன் ட்ரையல் வந்து பஞ்சாப்ல நடந்துச்சு, லவ்லி ப்ரொஃபஷனல் யூனிவர்சிட்டியில். அங்கே வந்து இந்தியன் டீம் செலக்ட் ஆயிடுச்சு. இந்தியன் டீமுக்காக தமிழ்நாட்டில இருந்து நம்ம குழந்தைங்க 10 பேர் செலக்ட் ஆயிருந்தாங்க. அந்த வந்து நம்ம கவர்மெண்ட்டை சொல்லியிருந்தோம் இந்த மாதிரி சப்போர்ட் வேணும்னு சொல்லிட்டு. ஸோ கவர்மெண்ட் நமக்கு சப்போர்ட் பண்ணதால இந்த குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஏன்னா மற்ற ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து நிறைய குழந்தைங்க செலக்ட் ஆயிருக்காங்க. பார்த்தீங்கன்னா 24 பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. பட் அவங்களுக்குலாம் எந்த கவர்மெண்ட் சப்போர்ட்டும் கிடைக்கல. நம்ம குழந்தைகள் கிடைச்சதுனால தான் நம்ம போய் பார்ட்டிசிபேட் பண்ண முடிஞ்சுச்சு, இந்த அச்சீவ்மெண்ட் பண்ண முடிஞ்சிச்சு.
தமிழக அரசு எந்த மாதிரியான ஹெல்ப் பண்ணியிருக்காங்க?
ஸோ தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்டேட்ல வந்து இந்த மாதிரி ஈவெண்ட்டுக்கு போகிறது பசங்களே வந்து ஃபண்டு போட்டு போயிருக்காங்க. பட் நம்ம ஸ்டேட்ல வந்து நம்ம கவர்மெண்ட் எஸ்சிஏடி வந்துட்டு நம்ம குழந்தைங்க ஒவ்வொருத்தருக்கும் 1 1 லேக் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து 11 லேக்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த எக்ஸ்பெண்டிச்சருக்கு. ஸோ அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணதுனால தான் நம்மளால பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஏன்னா டிஃப்ரெண்ட் லெவல் குழந்தைங்க வந்துட்டு ரொம்ப போர் பேக்ரவுண்ட். ஸோ அதுலேருந்து வரவங்களுக்கு இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணக்கூடாதெல்லாம் நமக்கு வந்து அச்சீவ்மெண்ட் கிடைக்கும்.
வேற என்ன மாதிரியான ஹெல்ப் வந்து கவர்மெண்ட் எதிர்பார்க்குறீங்க?
ஸோ இப்போ வந்து நம்ம என்னன்னா டேக்வாண்டோ அசோசியேஷன் தமிழ்நாடு வந்து எஸ்டிஏடி ரெகனைசேஷன் கேட்டிருக்கோம் ஒரு கோரிக்கை. ரெண்டாவது வந்து நம்ம குழந்தைங்க நிறைய பேர் மெடல் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஐகேஎஸ் வந்துட்டு உடனே கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் நம்ம ஒவ்வொரு சப்போர்ட்டுக்காக போய் நம்ம ஒவ்வொருத்தர் கேட்கறத விட டைரக்டாக அவங்களுக்கான ஐகேஎஸ் கிடைச்சா அடுத்தடுத்த ஈவெண்ட்டுக்கு அவங்களே அதை பார்த்துக்குவாங்க.
பேர் சொல்லுங்க.
என்னோட பேர் வந்து சித்தேஸ்வரன்.
ரெடியா? போட்டாச்சா? உங்க பேர் சொல்லிட்டு சொல்லுமா. இருமா இருமா இருமா. சுத்தமா தெரியல.
போலாமா?
என் பேர் அருணா. நான் வந்து பிரான்ஸ் மெடல் பண்ணியிருக்கேன். தமிழ்நாட்டிலேருந்து இந்தியா சார்பாக மலேசியாவில் நடந்த 10th Asian பேரா டேக்வாண்டோ சாம்பியன்ஷிப்பில் வந்து நாங்கள் கலந்துருக்கோம் மலேசியாவில். அதில் வந்து தமிழ்நாடு சார்பாக வந்து 11 பேர் போயிருக்கோம். அதில் 3 பேர் மெடல் பண்ணியிருக்கோம், 9 பேர் மெடல் பண்ணியிருக்கோம். அதில் வந்து 3 கோல்டு, 3 சில்வர், 3 பிரான்ஸ் மெடல் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்த எஸ்டிஏடி மெம்பர் செக்ரட்டரி சாருக்கும், ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி அண்ணாவுக்கும், டேக்வாண்டோ அசோசியேஷன் தமிழ்நாடு செக்ரட்டரி சாருக்கும், எங்கள் கோச்சஸ்க்கும் ரொம்ப நன்றியாக இருக்குது. எங்களுக்கு அரசாங்கத்துக்கு வந்து ஒரே ஒரு கோரிக்கை, போன வாட்டி நடந்த பஹ்ரைனில் வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் வந்து நாங்கள் வந்து மெடல் பண்ணியிருக்கோம். இப்போ ஏஷியன்லேயும் மெடல் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு வர வேண்டிய ஐ கேஷ் வந்து உடனடியாக வந்தால் எங்களோட பயண செலவுக்கும் பயிற்சி செலவுக்கும் ரொம்ப இருக்கும். அடுத்தடுத்து போட்டிக்கும் ரொம்ப யூஸாக இருக்கும். மேலும் மேலும் இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்ப்போம். நன்றி.
உங்களுடைய அச்சீவ்மெண்ட் என்ன? அடுத்தது அச்சீவ்மெண்ட் என்ன?
இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ரொம்ப மெடல் பண்ணி பெருமை சேர்க்கணும்.
பேர் சொல்லுங்க.
அருணா.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
வெயிட் பண்ணுங்க, அப்படியே இருங்க.
We are
அப்படியே பேக்கில், அப்படியே பேக்கில்.
We are We are We are
அப்படியே இருங்க.
எப்படியாண்ணா?
ஓகே.